Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பிரெட் குலாப் ஜாமுன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குலாப் ஜாமுன் செய்ய ஃபஸ்ட்டு ஏழு எட்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பிரெட் ஸ்லைஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண பிரெட் ஸ்லைஸை சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் பால் ஏழை சேர்த்து ஒரு டீஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ குலாப் ஜாமுன் பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டை ஒன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜாமுனை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா குலாப் ஜாமுனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஷீரா செய்ய ஒரு பேனை வச்சு நூறு கிராம் சர்க்கரையை சேர்த்து ஒரு கப் சர்க்கரைக்கு ஒன்றே கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் தண்ணியும் நல்லா கரைஞ்சதும் மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ சர்க்கரை நல்லா கொதி வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசு பிசு தன்மை இருந்தால் இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச குலாப் ஜாமுன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறினதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான பிரெட் குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கடைங்களில் போயிட்டு குலாப் ஜாமுன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே பத்து ஸ்லைஸ் பிரெட் இருந்தால் ஈஸியாக செய்யலாங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.